அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ நபீக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அகில உலகத்தை படைத்து அதில் ஆட்சி செய்யும் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். பாசத்தில் சிறந்தவர், குணத்தில் உயர்ந்தவர், என் உயிருக்கும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், ஆலிம் பெருமக்கள் மீதும், ஜமாத்தார்கள் மீதும், இங்கே அழகிய முறையில் தீர்ப்பு சொல்ல வந்திருக்கும் நடுவர்கள் மீதும், என் பயானை கேட்க வந்திருக்கும் உங்கள் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மானுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் கோபம் என்ற தலைப்பில் உங்களுக்கு முன்னால் பேச வந்துள்ளேன். எனது அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தில் பார்வையில் கோபம் இது எத்தனை பெரும் விளைவுகளை ஏற்படுத்துகிறது தெரியுமா? இந்த கோபத்தால பல நன்மைகளை இழந்துடுறோம், பல குடும்பங்கள் பிரிவதும் உண்டு. இந்த கோபத்தால பல நண்பர்களை இழந்துடுறோம், பல நண்பர்கள் கடும் விரோதிகளாக மாறிடுறாங்க. இப்படி பல விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த கோபத்தை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது தெரியுமா? அல்லாஹ் தன் அருள்மறையான் திருமறையில 3வது அத்தியாயம் 134வது வசனத்துல சொல்றான், வல் காலி மீனகையில வல் ஆபீன அனின்னாசி வல்லாஹ் யுஹிப்பு முஹ்சினீன். கோபத்தை அடக்கிக் கொள்பவர்களையும் மனிதர்கள் செய்யும் தவறுகளையும் மன்னிப்பவர்களையும் இப்படி அழகாக நன்மை செய்பவர்களே அல்லாஹ் நேசிக்கிறான். எனது அருமை தாய்மார்களே, கேட்டீங்களா? கோபத்தை அடக்கிக் கொள்பவர்களையும் மனிதர்கள் செய்யும் தவறுகளை மன்னிப்பவர்களையும் தான் அல்லாஹ் நேசிக்கிறேன்னு சொல்றான். இந்த உலகத்துல சிறியவங்களிலிருந்து பெரியவங்க வரையும் கோபம் அப்படிங்கிற தீய குணம் அதிகமாகிக்கிட்டும் மன்னிக்கிற நற்குணம் குறைஞ்சுக்கிட்டும் இருக்கு. நான் அவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து எனக்கு உபதேசியுங்கள் என்று கேட்டபோது நபி அவங்க கோபம் கொள்ளாதே என்று சொன்னார்கள். அந்த மனிதர் மீண்டும் மீண்டும் பல முறை எனக்கு உபதேசியுங்கள் உபதேசியுங்கள் என்று கேட்டபோது நபி அவர்கள் கோபம் கொள்ளாதே கோபம் கொள்ளாதே என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, திர்மிதி, அகமது போன்ற நூல்களில் பதிவாயிருக்கிறது. நபி அவர்கள் திரும்ப திரும்ப கோபம் கொள்ளாதே என்று சொன்னதிலிருந்து நம்ம கோபத்தின் விளைவு எவ்வளோ பெரியது என்று புரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் தான் திருக்குறளில் சொல்றான், வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ வஇதா மா கலிபு ஹும் யஃபிரூன். இறை நம்பிக்கையாளர்கள் செய்யும் தவறுகளிலிருந்தும் மானக்கேடானவற்றிலிருந்தும் தாம் கோபம் அடையும் பொழுது மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். மனிதனின் இயல்பான குணங்களில் கோபம் மிகவும் ஆபத்தானது. இது ஷைத்தானின் மிகப்பெரிய ஆயுதம் என்பதை புரிந்து